Sais உங்களை அன்போட வரவேற்குது. அனைவருக்கும் காலை வணக்கம். ஸோ குரூப் 4 அப்படிங்கிறது பிளானர் படி நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். ஜனவரி மாதம் நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறோம், ஜூன் மாதம் எக்ஸாம் அப்படிங்கிறது தான். இப்போ நம்ம ஜனவரியை இன்னொரு 10 நாளில் கடக்க போகிறோம். ஜனவரியை கடந்து பிப்ரவரிக்கு வர போகிறோம், ரைட்டா? அப்போ பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே 4 மாதம் தான். ஜூனையும் நம்ம கணக்கு எடுத்துக்க கூடாது, ஜனவரியும் கணக்கு எடுத்துக்க. 4 மாதம் அப்படிங்கிறது 4 3 12 120 நாள். நம்ம ஜூனையும் கணக்கு எடுத்துக்கிற வேணாம். ஏன்னா எக்ஸாம் ஜூன் 10 இருக்கட்டும், ஜூன் 5 இருக்கட்டும், ஜூன் எண்டா கூட இருந்துட்டு போகுது. ஜூனை கணக்கு எடுத்துக்கிறவே கூடாது. எப்பயுமே எக்ஸாமுக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்றாங்கன்னா அனௌன்ஸ் பண்ற மந்த்ல ரொம்ப பிஸி ஷெடியூலா இருப்போம் ஒரு 10 நாள். அதே மாதிரி எக்ஸாம் எழுதுற அந்த டேட் இருக்கு பாருங்களா. இப்போ ஜூன் 10ஆம் தேதி, இப்போ ஜூன்ல எந்த டேட் விழுகுது, காலண்டர் அங்க இருக்கா? இப்போ ஜூன்ல வந்து அந்த சண்டே, சாட்டர்டே சண்டே ஏதோ ஒன்று விழுகுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த மாசத்தை கணக்கு எடுத்துக்கிற கூடாது. அது வந்து ஃபாஸ்ட் ரிவிஷனுக்காக. அதுக்கு முந்தின மாசத்தை நம்ம கணக்கு எடுத்துக்கணும். சார் ஜூலையா இருந்தா ஜூன் ஓகே, நமக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபை தான். அப்படிங்கிற போது 4 மாசம் தான் இருக்கு. அப்ப இந்த ஜனவரியை நம்ம கடந்த உடனே, இப்ப 28ஆம் தேதி மாடல் எக்ஸாம் எழுத போறீங்க, கடந்த உடனே பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே 4 மாசம் 120 நாள் கடகடகடன்னு ஓடிடும். அதனால நான் திரும்ப சொல்றேன், ஆட்டம் பாட்டம்லாம் போதும். ஸோ பொங்கலை கடந்துட்டோம், எல்லாத்தையும் கடந்துட்டோம். அடுத்தது நம்ம என்னன்னா ரொம்ப கான்சென்ட்ரேட்டா ஒரு நாளைக்கு ஒரு 5 to 6 hours எப்படியா படிக்கணும். சார் நான் வேலைக்கு போறேன் சார், என்ன சார் பண்றது? நீ 4 hours தான் எப்படியா படிக்க முயற்சி எடுங்கப்பா. ஏன் ஒன்றும் இல்லையா? நீங்க நினைக்கிறீங்கல்ல சார் நான் வந்து சார் ரொம்ப மன கஷ்டத்துல, நீ 4 நாள் ஒழுங்கா படிப்ப, 3 நாள் நீ டைம் வேஸ்ட் பண்ணுவேன், 4 நாள் படிச்சா கூட முடிச்சிருவீங்க. சீரியஸ்லிப்பா, ரொம்ப பெருசா இல்லப்பா. 7 நாள்ல 4 நாள் உன்னால படிக்க முடியுமான்னு பாருப்பா. வாரத்துல ஒரு நாள் விடுமுறை இல்லையா? ஒரு நாள் விடுமுறை இருக்குல்ல, அந்த ஒரு நாள் 2 நாளைக்கு சமமா ஆக்கியா. வேற எதுவுமே நீ கமிட்மெண்ட்டை குறைச்சிரியா, நீ வெளியே இருக்கிற எல்லா கமிட்மெண்ட்டை குறைச்சிரியா, ஃபுல் ஃபோக்கஸ் ஆன் ஒன்லி ஸ்டடியா. 6 மாசம் கழிச்சு என்ன வேணாலும் பண்ணிக்க போயா, 2.5 வருஷம்யா, ஒன்னும் பிரச்சனை இல்லையா? புரியுதாங்கப்பா? 2.5 வருஷம் ஒரு அமைதியா இருக்க வேண்டிய காலகட்டம் அதெல்லாம். இப்போ ஒர்க் அவுட் பண்ற காலகட்டம். இந்த நான் திரும்ப அகைன் ஏன் இப்போ பொங்கலுக்கு ஆஃப்டர் வந்து ஒரு முறை ஞாபகப்படுத்துறேன்னா, ஜனவரி 1 இதே தான் நான் சொன்னேன், ஜனவரி 1. ஏன்னா அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் என்ன ஆயிடக்கூடாது, அப்பப்போ பூஸ்டப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அசால்ட் ஆயிட்டீங்கன்னா வம்பாய் போகும். கரெக்டா எப்பயுமே ரெடியா இருந்துகிட்டே இருக்கணும். புரியுதா உங்களுக்கு? எங்கனையாவது நம்ம இப்ப நீங்க யோசிங்க, எங்கனையாவது நம்ம வேஸ்ட் பண்ணிருக்கோமா இத்தனை நாள்ல? இந்த 18 நாள் 20 நாள் இருக்குல்ல, இந்த 20 நாள் ஏதாவது டைம் வேஸ்ட் பண்ணிருக்கோமா? இந்த 20 நாள் என்ன பண்ணோம், எவ்வளவு லேர்ன் பண்ணோம், ஐயோ பண்ணலையே, அப்ப இப்படித்தானே 20 நாள் போய்கிட்டே இருக்கும் அப்படின்னு யோசிங்க. யோசிச்சு கரெக்டா இது பண்ணுங்க. ஒரு விஷயம் நல்லா கேட்டுக்காங்க, ஒரு காட்டுக்குள்ள நம்மளை கொண்டு போய் விட்டாங்க, காட்டுக்குள்ள விட்டாங்க, வேற வழியே இல்லை. இந்த காட்டுல இருந்து முடிஞ்சா தப்பிச்சு வந்துக்க 24 ஹவர்ஸ்க்குள்ளன்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம என்ன பண்ணுவோம், அந்த காட்டுக்குள்ள விட்டுட்டாங்கல்ல, விட்டோன்னே எங்க கொண்டு போய் விட்டாங்கன்னு நமக்கு தெரியலன்னு வச்சுக்கோங்க, நம்ம மீண்டு வர்றது கஷ்டம். ஆனா நம்ம அந்த இடத்துல அறிவை பயன்படுத்துவோம். என்னன்னா சூரிய வெளிச்சத்தை பார்ப்போம், சவுண்டு ஏதாவது கடல் அலை சவுண்டு கேக்குதா, ஆறுகளுடைய அருவி சவுண்டு கேக்குதா, குருவிகளுடைய சவுண்டு எங்கன கேக்குது, ஏதாவது வண்டி சத்தம் கேக்குதா அப்படின்னு இந்த அறிவு இருக்குல்ல, இந்த அறிவு இந்த பாத தடம் எதையாவது ஒண்ணு பயன்படுத்தி இந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம் எங்கிட்டாவது வந்துருவோம்.
எப்படியா நுழைஞ்சு தெரிஞ்சு எங்கிட்ட ஓப்பன்ல வரும்போது தெரிஞ்சு போயிடும். ஓ இந்த எல்லை இருக்கும், அப்ப இந்த பக்கம் தான் இருக்கணும், எப்படியாவது வந்துருவோம். எப்படி கண்ணை கட்டி விட்டாலும் நம்ம ஓடி வந்துருவோம். ஆனா அறிவை பயன்படுத்தினா மட்டும்தான். எங்க கேக்குது, என்ன விஷயம் பாக்குறோம், அறிவை பயன்படுத்தணும். நம்ம அறிவு சும்மா வேஸ்டாலாம் கிடையாது. எப்பேற்பட்டாலும் ஒரு மாதிரி மனநிலை சரியில்லாதவரை கொண்டு போய் காட்டுக்குள்ள விட்டா கூட அந்த அந்த அடிச்சு பிடிச்சி அவர் நடந்தாருன்னா வந்துருவாரு. அங்க எங்கன்னா ஓரமா படுத்திருந்தாருன்னா யானை மிதிச்சு போய் சேர்ந்துருவாரு. புரியுது உங்களுக்கு? எங்கனையாவது தப்பு சிக்கிப்பிச்சு அப்படியே வந்துருவாரியா. புரியுது உங்களுக்கு? நம்ம எவ்வளவு தெளிவா இருப்போம். நம்ம படிச்ச படிப்பு வீணாக கூடாது. நம்ம படிச்ச இந்த சின்ன சின்ன விஷயம் நமக்கு நல்லா, இப்ப சப்ஜெக்ட்ல வேணா மார்க் கம்மியா எடுத்திருப்போம் ஸ்கூல் காலேஜஸ்ல. ஆனா நம்மளுடைய ஐக்கியூ, நம்மளுடைய அந்த நம்ம வித்தியாசமான சிந்தனை, நமக்கு ஒரு தாட் இருக்கும். ஒருத்தர் இப்படி செஞ்சுட்டு இருக்கும்போதே நம்ம சொல்லணும்னு தோணும் பாத்தீங்களா, இதை இப்படி கட்டக்கூடாது, இது இப்படி கட்டணும்யா, அப்படி கட்டினா அந்த வேலை முடிஞ்சு தோணும். ஆனா நம்ம சொல்ல முடியாத ஸ்டேஜ்ல இருப்போம். ஆனா நமக்கு தோணும். அதான் அறிவு. அந்த அறிவை பயன்படுத்தணும். புரியுது உங்களுக்கு? அதே மாதிரி தான் இந்த 5 மாசம் கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி நீங்க வீட்டுக்குள்ளேயே இருங்க, வீட்டுக்குள்ளே இருங்க. அப்படின்னா எக்ஸாம்ல எப்படி இதுல பாஸ் பண்ணலாம்னு 1000 வழியில யோசிப்பீங்க. நீ வெளியே போயிட்டு நீ சேஃப்லியா பாதுகாப்பா இருந்துட்டு என்னப்பா என்னப்பா என்னப்பானா ஒண்ணும் முடியாது. வீட்டுக்குள்ள இருங்க. காடு இதுல இருந்து மீண்டு என்ன பண்ணுவான், எக்ஸாம்ல எப்படி மேக்ஸ் எப்படி ஃபோக்கஸ் பண்ணலாம், சயின்ஸ் எப்படி ஃபோக்கஸ் பண்ணலாம், பொது அறிவு எப்படி ஃபோக்கஸ் பண்ணலாம், தமிழ் அப்படியே அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருங்க. அப்படியே அதுலயே இருங்க, அதுலயே இருங்க. தமிழ் இந்த கொஸ்டின் ஏன் இப்படி வந்திருக்கு, என்ன வந்திருக்கு, ஏது வந்திருக்கு, ஓல்டு கொஸ்டினை பாரு, புக்கை பார்ப்போம், என்னது இந்த இயர் ஏன் மறக்குது, 10 முறை எழுது போச்சு, அவ்வளோ மறக்கலடா, அவ்வளோ முடிஞ்சு வச்சுடா. அடுத்து என்ன பிரச்சனை, என்ன பிரச்சனை, ஹிஸ்டரியில என்னப்பா, யாருப்பா சண்டை ஓட்டது, ரைட்டுப்பா, நீ என்ன சண்டை ஓட்டீங்க அவ்வளோதானே, ரைட்டுன்னு இப்படியே இருங்க. சார் அக்கா வீட்டுக்குள்ளேயே இருக்க, ரிலாக்ஸேஷன் கூட போகக்கூடாதா? நீ ரிலாக்ஸேஷன் போறேன்னா 1 மணி நேரம் 2 மணி நேரம் டைம் வேஸ்ட் பண்ணிடும். எங்கிட்டா ஒரு பக்கம் போவா, தெரிஞ்சவங்க இருப்பாங்க, பேச வேண்டியது வரும். அண்டு ஏதோ ஒரு கமிட்மெண்ட் அண்டு ஒர்க்கு அண்டு நம்ம நிறைய பேருக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து ரெஸ்பெக்ட் கொடுத்தா நமக்கு டைம் அப்படி சுருங்கிருது. போதும் ஒரு 5 மாசம் போதும். 5 மாசம் ஒரு இடத்துல எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, சின்ன பிள்ளை ஓடிட்டு இருக்கும் ஒரு இடத்துல அடங்கி உட்காடுறான், ஏன்டா அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டே இருக்க, கால் வலிக்காதடா, கால் உனக்கு வலிக்கவே வலிக்காடா, ஏன்னா விளையாட போறேன் அங்கிட்டு போய் ஓடி ஒரு இடத்துல அடங்கி உட்காடுறான்னுவாங்க, உட்காந்து படுறா அப்படின்னுவாங்க. நான் விளையாட ஓடுற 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 ஓடிட்டே இருப்பேன். அந்த அந்த அப்ப அந்த ஒரு இடத்துல அடங்கி உட்காடுறா படுறா அப்படின்னு சின்ன பிள்ளை நம்ம அம்மா சொன்னாங்க பாத்தீங்களா, அதுதான் இப்ப நான் சொல்றேன். இப்ப எனக்கு என்ன சொல்லிக்கிறேன், ஒரு இடத்துல அடங்கி உட்காடுறா, ஏன்னா கால் அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டே இருக்கு, உனக்கு என்ன வேலை, படிக்கிறது தானே வேலை, இந்த வயசுல படிக்காட்டி எப்படா படிக்க போறேன்னு. ஆனா நம்ம அம்மா நம்மளை எப்படி கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுடைய பிரதர் உங்களை கேட்கிறேன், உட்காரியா படியா, எங்கேயா ஓடுற, தவ்வாதையா, குதிக்காதையா, ஒரு இடத்துல உட்காரியா, சேர போடியா, புக்கை ஓப்பன் பண்ணியா, படிக்கிறத விட வேற என்னையா வேலை இருக்கு? வில்லேஜ்ல இருக்கேன் சார், சிட்டில இருக்கேன் சார், மிடியூல்ல இருக்கேன் சார், எங்க வேணா இருங்க சார், படிக்கிறது தான் சார். படிச்சீங்கன்னா நீங்க வேலைக்கு போயிருவீங்க சார், அவ்வளவுதாங்க சார், வேற ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை சார். உங்களோட அரசு அதிகாரி உங்களை சார்னு கூப்பிடுவார் சார். இப்ப போனீங்கன்னா வாப்பா என்னப்பா வேணா, இன்கம் சர்டிஃபிகேட் வேணும், இப்போ கூட இ-சேவை வந்துருச்சு, உதாரணத்துக்கு சொல்கிறேன், இன்கம் சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்னா வாப்பா சரிப்பா எழுதுப்பா ஃபுல்லப் பண்ணுப்பா போப்பா அப்படின்னு சொல்கிற இடத்துல அதிகாரியான சார் சார் என்ன சார் சொல்லுங்கள் சார், சார் நான் லீவு சார் இன்னைக்கு இந்த மாதிரி CL sir, ah okay sir okay sir okay sir, அப்படி அந்த அந்த ஸ்டேஜுக்கு வந்துடுவீங்க. புரியுது உங்களுக்கு? அது 10ஆம் வகுப்பாக இருக்கட்டும், 12ஆம் வகுப்பாக இருக்கட்டும், டிகிரியாக இருக்கட்டும், கால சூழ்நிலை சரியில்லை. என்ன சார் ஜாதகம் சொல்கிற மாதிரி சொல்கிறீங்க, கால சூழ்நிலை சரியில்லைன்னு? பொதுவாக இப்போ நம்மளே ஒரு இடத்துல ஜாதகம் பார்க்க போனால் கால சூழ்நிலை உங்களுக்கு சரியில்லை, கொஞ்ச நாளைக்கு அமைதியாக இருங்க, என் பொழப்பே பேசுறதா நீ அமைதியாக இருக்க சொன்னா எப்படியா இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தா அந்த அமைதியா இருங்கல்ல, யாருக்கிட்ட பேசணும் யாருக்கிட்ட பேசக்கூடாதுன்னு ஒன்று இருக்கு, அது எப்படியோ பார்த்து பார்த்து பேச முடியுமா, உனக்கே தெரியும் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க சும்மா ஒரு இடத்துல. அந்த மாதிரி கால சூழ்நிலை யாருக்கும் சரியில்லை, ரைட்டா? 5 மாசம் எலெக்ஷன் நேரம், தேர்தலை பத்தி பேசாதீங்க, ஓட்டு போடுறது உன்னுடைய உரிமை கடமை, அதை கரெக்டா செஞ்சிருங்க. ஸ்கூல் எக்ஸாம் எழுதுறது, ஸ்கூல் எக்ஸாம் நம்ம பிள்ளை யாராவது எழுதுறாங்களா அதை எழுத வைங்க, படிக்க ஃபோக்கஸ் பண்ணுங்க, ரொம்ப புஷ்அப் பண்ணாதீங்க, எடுக்கிற மாதிரி தான் எடுக்கும், கிடைக்கிற மாதிரி தான் கிடைக்கும். கடவுள் அவங்களுக்கு ஒரு வழியை கொடுத்துருப்பாரு உங்களுக்கு கொடுத்த மாதிரி, அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஸோ அதுக்கப்புறம் வேற என்ன சார் கமிட்மெண்ட், ஏதோ ஒரு கமிட்மெண்ட் இருக்கும்ல, அந்த அந்த கமிட்மெண்ட் அது கரெக்டாக இருக்கும். எந்த நேரத்தில் அமைதியா இருந்து போகணுமோ அமைதியா இருந்து போங்க. 5 மாசம் படிங்க, டைம் இல்லை, 4 மாசம் தான், 120 நாள் தான், நல்லா படிங்க. ஸோ இது உங்களுக்கு காலையில இப்போ உங்களை நல்ல ஒரு சிந்திக்க வச்சிருக்கோம் அப்படிங்கிற நம்பிக்கையோட அடுத்தடுத்த நான் வேலையை தொடங்குறேன். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நைட் லைவ் டெஸ்ட் இருக்கும். இன்னைக்கு கட்டாயம் உங்களுக்கு என்ன இருக்கும், லைவ் டெஸ்ட் இருக்கும். அந்த 10th economics base பண்ணி கம்ப்ளீட்டாக வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும், அதை பாருங்க, லைவ் டெஸ்ட் அட்டன் பண்ணுங்க. உண்மையான போட்டியாளரை ஜனவரி 28 நீங்க மிகப்பெரிய ஒரு போட்டியாளரை தயாராயிருவீங்க. நீங்க அந்த லிஸ்ட்ல பார்ப்பீங்க நம்ம எந்த லெவல்ல இருக்கோம்னு. அடுத்தடுத்து அப்படியே மேலும் மேலும் போயிடலாம். நீங்க இதுல வந்துட்டீங்கன்னா எதுல வேணாலும் போயிடலாம், எதுல வேணாலும் போயிடலாம். புரியுதா உங்களுக்கு? ஸோ அதுக்காக தான். ஸோ டெய்லியுமே உங்களை வந்து என்ன பண்ண முடியாதுன்னா அசால்ட்டா விட்டுற முடியாது, அப்பப்போ பூஸ்டப் பண்ணிட்டு தான் இருக்கணும், வேற வழி இல்லை, ரைட்டா? அதுக்காக தான் இது ஒன் ஆஃப் the ஒரு பூஸ்டப் வீடியோன்னு நினைச்சுக்காங்க, மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. அண்ட் மோர் தென் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் அசால்ட் ஆயிடுறீங்க, கொஞ்சம் அப்படியே கேப் விட்டா சரிங்க சார் அப்படின்னு நீங்க அசால்ட் ஆகிட்டா நாங்கள் அசால்ட் ஆயிடுவோம், சரிப்பா என்னப்பான்னு ரெண்டு பேரும் அசால்ட் ஆகிட்டா என்ன ஆயிடுவோம், நடுவில் ஒருத்தர் ஓடி இப்போ ஜெயிச்சுட்டு ஓடிட்டே இருப்பார். அந்த இது இங்கே இருக்கக்கூடாது, ரைட்டா? ஸோ வேகம் விவேகம் ரெண்டும் பக்காவாக இருக்கும். வேகமும் விவேகமும் என்ன இருக்கணும், கரெக்டாக இருக்கணும். அதனால ஷெட்யூலில் 90 நாள் போட்டிருப்பேன், பார்த்தீங்கன்னா தெரியும், கிளாஸ் ஸ்டூடெண்ட் தெரியும். ஸோ யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸும் அதான் சொல்கிறேன், இந்த 3 மாதத்துக்குள்ளே எல்லா காலகட்டத்தையும் முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் ரிவிஷன் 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 தான். எக்ஸாம் போகும்போது ஃபுல்லாக நல்லா படிச்சிருப்போம். அதுக்காக தான் புரியுது உங்களுக்கு? சரி, வீட்டுக்குள்ளே இருங்க, படிக்கிறது மட்டும்தான் வேலை, வேற எங்கேயும் போகாதீங்க, ஃபுல் கமிட்மெண்ட்ல இருங்க. அது இதுன்னு அந்த இணையதளங்கள்ல அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய நேரத்தை வீணடிக்காம கொஞ்சம் படிங்க. இப்பதான் படிக்கிற வயசு, சின்ன பிள்ளை மாதிரி உட்காந்து படிங்க, ஸ்கூல் பிள்ளை மாதிரி நினைச்சுக்கிட்டு ஏ ஃபார் ஆ பிள்ளை எப்படி அந்த பிள்ளை எப்படி எனர்ஜியா கத்துங்க. திங்கிறது 2 இட்லி, கத்துறது 2.25 மீட்டர் கேட்கற அளவுக்கு கத்துவாங்க. நம்ம திங்கிறது ஒரு சட்டி சோறு, ஒரு சட்டி சோறை தின்னுட்டு நம்ம உட்காந்து படிக்கிறது என்னடா செய்யுது, ஒரு சட்டி சோறை தின்னுட்டு தூங்கிடுறோம்.
அது நம்ம உண்மைதான். நல்லா சாப்பிட்டு பேசாம தூங்குவோம். கேட்டா என்ன நான் சிந்திச்சுக்கிட்டு இருக்கேன், எப்படி படிக்கலாம், நீ எப்படி படிக்கலாம் எப்படி படிக்கலாம் சிந்திச்சுக்கிட்டே இருக்கே, பாதி காலம் போயிடும். ஒரு தம்பி இருக்கான், போலீஸ் எக்ஸாம் படிப்பான். ஏன்னா தூங்கிட்டே இருக்கேன், நான் தூங்கலை, சிந்திச்சுக்கிட்டு இருக்கேன். என்னோட டெய்லியுமே சிந்திச்சுக்கிட்டே இருக்கேன், நான் எப்படி படிக்கலாம், இப்படி ஆரம்பிக்கலாமா அப்படி ஆரம்பிக்கலாம்னு சிந்திச்சுக்கிட்டே இருப்பேன்யா. ஒரு சட்டி சோறை தின்னுப்ட்டு நீ அதுக்கு ஒரு சாக்கு. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. தேவையான அளவு சாப்பிடுங்க. உறக்கம் வரும்போது நல்லா உறங்குங்க. படிக்க வரும்போது நல்லா படிச்சுக்காங்க. இப்போ நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக படிக்க வேண்டிய வயசும் படிக்க வேண்டிய காலம், ரைட்டா? விட்டக்கூடாது. ஒரு வேக்கண்ட்டை பிடிச்சே ஆகணுங்கன்னு சொல்லி வள வைராக்கியமா உங்க வீட்டுக்கு முன்னாடி போர்டு வைக்கணும். இடத்த பாரியா, இடத்த பாரியா, போயா இப்ப போய் பாரியா போர்டு உன் வீட்டுல இப்ப எட்டி பாரியா, எங்கனக்குள்ள இந்த இடத்துல பேர் வைக்கலாம், பேர் வைக்கணும். ஏ சார் குரூப் 4 ஜூனியர் அசிஸ்டன்ட்டுக்கா? ஏய் நீங்க நினைக்கிற மாதிரி எத்தனை லட்சம் பேர் எழுதுறாங்க. சரி, உண்மையான போட்டியாளர் 1 லட்சம் பேர் தான். 1 லட்சம் பேர்ல நீ ஒரு ஆளை வர்றது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? சும்மா இல்ல, சும்மா அந்த டைரக்ட் இன்டர்வியூ வச்சு வரல. போட்டி தேர்வு எவ்வளவு விஷயம், எத்தனாயிரம் பக்கத்தை படிச்சுட்டு போறீங்க, எவ்வளவு தகவலை மைண்ட்ல ஏத்திட்டு போய் அங்க போய் அடி, அதுவும் அந்த 3 மணி நேரத்துல அந்த கொஸ்டின் அடிக்க சாதாரண விஷயமா? இதெல்லாம் இன்னைக்கு சாதாரண விஷயம் இல்ல. அந்த அப்ப என்ன எப்படியோ அடிச்சு கிடிச்சு அது வேற விஷயம், அது அந்த காலம். இதெல்லாம் பெரிய விஷயம். நீ போர்டு ரெடி பண்ணு, உன் பைக்ல ஓட்டலாம், நீ வீட்டு முன்னாடி ஓட்டலாம், நமக்கு கௌரவம் தான். புரியுதா உங்களுக்கு? So thank you, thank you to all, thank you. லைவ்ல சந்திப்போம். Thank you.